அபுதாபியில் நடைபெற்ற பிக் டிக்கெட் ரஃபிள் டிராவில் அமீரகத்தில் வசித்து வரும் இந்தியாவை சேர்ந்த நபர் 15 மில்லியன் திராம்ஸ் பரிசு தொகையை வென்றுள்ளார். அபுதாபியில் வசிக்கும் துஷார் தேஸ்கர் என்பவர் கடந்த ஜூலை 31ஆம் தேதியன்று வாங்கிய 33 42 40 என்ற எண் கொண்ட டிக்கெட் எண்ணானது அவருக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்துள்ளது. அவர் பிக் டிக்கெட் டிராவை நேரலையில் பார்க்கவில்லை என்பதால் நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் ரிச்சர்ட் வெற்றி பெற்றது குறித்து துஷாரை தொடர்பு கொண்டபோது இது உண்மைதானா என்று நம்ப முடியாமல் பேசியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் மேலும் கூறுகையில், இந்த 15 மில்லியன் திராம் பரிசு தொகையானது 4 பேருக்கு பகிரப்படும் என்றும் நான் இதை 3 நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். கடந்த ஒரு வருடங்களாக பிக் டிக்கெட்டை வாங்கி வருகிறேன். ஆனாலும் இப்படி ஒரு பெரிய பரிசை வெல்வேன் என்று நான் ஒரு நாளும் எதிர்பார்க்கவில்லை என்று துஷார் கூறியுள்ளார். மேலும் வெற்றி பெற்ற தொகை குறித்து கூறுகையில், எனக்கு கிடைக்கும் பரிசு தொகையை வைத்து எனது கடனை சிலவற்றை அடைப்பேன் என்றும் அத்துடன் இந்த பணத்தில் என் குடும்பத்தை கவனித்துக் கொள்வேன் என்றும் கூறியுள்ளார். இந்த மாதம் பிக் டிக்கெட்டில் மீண்டும் 15 மில்லியன் திராம்ஸ் பெறும் பரிசு தொகை வழங்கப்பட இருப்பதாக பிக் டிக்கெட் நிர்வாக குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் ரொக்க பரிசுக்கான டிக்கெட்களை வாங்கும் எவருக்கும் எலக்ட்ரானிக் டிராவில் நுழைவார்கள் என்றும் டிக்கெட் வாங்கிய மறுநாளே டிராவில் பங்கேற்கலாம் என்றும் வெற்றி பெறும் ஒரு அதிர்ஷ்டசாலிக்கு 50,000 திராம்ஸ் வரை பரிசு தொகை வழங்கப்படும் என கூறியுள்ளார்கள். அதாவது 50,000 திராம்ஸுக்கான டிராவானது தினசரி நடக்கும் என்றும் கூறியுள்ளார்கள். இந்த பிக் டிக்கெட்டில் கலந்து கொள்வதற்கான டிக்கெட்டை www.bigticket.ae மூலம் ஆன்லைனில் டிக்கெட்டை வாங்கலாம் அல்லது சையத் சர்வதேச விமான நிலையம் மற்றும் அல்ஐன் விமான நிலையத்தில் உள்ள பிரத்யேக கவுண்டர்களை பார்வையிடலாம் என்று பிக் டிக்கெட் நிர்வாக குழு கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.